Hi friends, world fact tamil. இப்போ சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். மீனெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆனால் ஒரு சாக்கடிக்கிற மீன் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, இந்த மீன் வந்து நம்ம தொட்டாலே செம்ம சாக்கு அடிக்கும். வாங்க இந்த மீனை பற்றி பார்க்கலாம். இது எங்கெல்லாம் வாழுது அப்படின்னா அமேசான் காடில் ரொம்ப அதிகமாகவே வாழுது. அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காலையும் ரொம்ப அதிகமாகவே வாழுது. அங்கே இருக்க சுற்றி இருக்க இடத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாழ்ந்துட்டு இருக்குது. இது வந்து ரொம்ப அதிகமான தண்ணீர் ஓட்டம் உள்ள இடத்துல வந்து வாழவே வாழாது. ரொம்ப அமைதியான தண்ணி கம்மியான இடத்துல தான் இது வந்து வாழக்கூடியதாக இருக்குது. இந்த மீன்கள் வந்து 800க்கு மேற்பட்ட மீன்கள் வகைகள் வந்து இருக்குது. இது வந்து 70லேருந்து 80 வயது வரை வந்து வாழக்கூடியதாகவும் இருக்குது. இது தமிழில் வந்து விலாங்கு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னொன்று ஈல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து தண்ணியை தொட்டாலே வந்து சாக்கு அடிக்காது. அந்த மீன் இருக்கும்போது நம்ம மீனை தொட்டால் மட்டும்தான் அது பயந்துட்டு அப்படின்னா மட்டும்தான் வந்து சாக்கு கொடுக்கும். எவ்வளோ தூரம் சாக்கு கொடுக்கும் அப்படின்னா 860 வோல்ட் மின்சாரத்தை வரைக்கும் அது வந்து வெளியில் விடும். இது மனிதர்களுக்கு வந்து ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்காது. ஆனால் வந்து ரொம்பவே வலிக்கும். உயிர் போகிற அளவுக்கு இது வந்து இருக்காது. 6லேருந்து 8 மீட்டர் வரைக்கும் நீளமாக வளரக்கூடியதாகவும் இருக்குது. இதோட வெயிட்டு 20 கிலோ வரைக்கும் இருக்கும். இது வந்து என்னெல்லாம் சாப்பிடும் அப்படின்னா வந்து சின்ன சின்ன மீன்கள் வந்து சாப்பிடும், தவளைகள், அதுக்கப்புறம் வந்து நண்டு, இதெல்லாம் வந்து சாப்பிடும். அதுவும் கூட்டமாக சேர்ந்து ஒரு சாக்கு கொடுக்கும். அந்த சாக்கில் மீன்கள் நண்டுகள் எல்லாமே மயங்கி விழுந்துடும். அதில் போய் அதுக்கப்புறம் சாப்பிட போகும். இதோட கர்ப்ப காலம் என்னது அப்படின்னா வறண்ட காலத்தில் தான் முட்டையிடும். ஆண் ஈல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தன்னோட உமிழ்களை வந்து அப்படியே வந்து கூட்டாக வந்து கெட்டி வச்சுருக்கும். அதோட குஞ்சுகளை அது வந்து பொறிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து வெளியில் வரும். அதோட குஞ்சுகள் எவ்வளோ தூரம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 3000 குஞ்சுகள் வரைக்கும் அது பொறிக்குமா. ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மீனை வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க. நிறைய ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு முன்னாடி யார் ஆராய்ச்சி பண்ணாங்களோ அதையும் வந்து எடுத்து பார்த்துட்டு அதோட வயிற்று பகுதியில் வந்து குட்டி குட்டி செல்கள் வந்து அது நீளமாக வந்து இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதிலேருந்து தான் வந்து நிறைய வந்து எலக்ட்ரிக் வந்து வெளியில் வர்றதும் கண்டுபிடிச்சாங்க. இது மூலமாக நிறைய கண்டுபிடிச்சி நம்மளுக்கு வந்து ஒரு குட்டி செல் பேட்ரி எப்படி உருவானுச்சு, அது இதுலேருந்து தான் உருவானுச்சு. இப்போ வந்து நிறைய பெரிய பேட்ரி பெரிய லெவலில் வந்து உருவாகியிருக்கு. அது எதனால் அப்படின்னா இந்த எலக்ட்ரிக் ஈல்னால தான். இன்னமும் இந்த ஃபிஷ் பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னமும் இதை விட பர்ஃபெக்டாக இன்னும் நிறைய என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காண்டி. எலக்ட்ரிக் ஈல் பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.